அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வீ.யோகாஸ்ரீ. சின்ன எரகலி நகராட்சி தொடக்கப்பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியை சிறப்பித்தவர் பாரதியார். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிர்க்கு நேர் என்று தமிழ் மொழியை சிறப்பித்தவர் பாரதிதாசன். அதுபோன்று தமிழ் மொழியை போற்றி வரும் வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை கவர்ந்த திருக்குறள் என்ற தலைப்பில் பேசப் போகின்றேன். இறைவன் மனிதனுக்கு சொன்னது கீதை, மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம், மனிதனே மனிதனுக்கு சொன்னது திருக்குறள். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். இவரது காலம் கிமு முப்பத்தி ஒன்று. திருக்குறள் இரண்டடிகளான குறள் வெண்பா ஏழு சுற்றுகளால் அனைவருக்கும் புரியும்படி திருவள்ளுவர் எழுதியுள்ளார். திருக்குறள் ஜாதி மத வேறுபாடுகள் இல்லாமல் அனைவருக்கும் பொதுவாக எடுத்து கூறுவதால் இதை உலக பொதுமறை என்று அழைக்கப்படுகிறது. திருக்குறளின் படைப்புகள் மற்றும் தமிழ் இலக்கியத்தின் மிகவும் முக்கியமான நூல்களில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. சங்க இலக்கியத்தின் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் குறள் வெண்பா என்ற நூலின் வகையை சேர்ந்ததுதான் திருக்குறள் ஆகும். நாம் பல நூல்களை கற்று தெரிந்து கொண்டிருப்போம். ஆனாலும் திருக்குறளில் உள்ள நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் மற்றும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் நமக்கு வாழ்வில் தேவையான அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் இந்த முப்பெரும் பிரிவுகளால் எழுதப்பட்டதுதான் திருக்குறளாகும். இப்பொழுது நான் என்னை கவர்ந்த திருக்குறளை பற்றி பேசப்போகிறேன். அகர முதல எழுத்து எல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இவ்வுலகில் உள்ள அனைத்து எழுத்துக்களுக்கும் அ என்ற சொல்லே முதன்மையான சொல். அதுபோல உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் கடவுளே முதன்மையானவர்.
முதன்மையான கடவுள் என்றால் அவரவர் பெற்றோரே ஆவார்கள் என்பதை திருவள்ளுவர் கூறுகிறார். அதனால்தான் தனது முதல் திருக்குறளில் தனது பெற்றோரை போற்றும் விதமாக அகர முதல எழுத்து எல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று தனது பெற்றோரை சிறப்பித்து உள்ளார். அதுபோல் நாம் அனைவரும் நமது பெற்றோரை சிறப்பிக்க வேண்டும். அவர்கள் சொல்லும் சிறு சிறு வேலைகளை நாம் செய்து கொடுக்க வேண்டும். அதை நாம் மகிழ்ச்சியாக செய்ய வேண்டும். கற்க கசடற கற்பவன் கற்றபின் நிற்க அதற்கு தக. நாம் நன்றாக கற்க வேண்டும். அதை எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் பற்றி நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். அதை வாழ்வில் பின்பற்ற வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பொய் சொல்லக்கூடாது என்று படித்தால் நம் வாழ்வில் என்றும் பொய் சொல்லக்கூடாது. நாம் ஒழுக்கம் என்று படித்தால் எப்பொழுதுமே ஒழுக்கமாக இருக்க வேண்டும். நாம் பழமொழி, திருக்குறள் போன்றவை படிப்போம். அதிலிருந்து கிடைக்கும் செய்திகளை நாம் உணர்ந்து நாம் அது போன்று நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இத்திருக்குறள் உணர்த்துகிறது. இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. நாம் இனிய சொற்கள் இருக்கும்போது தீய சொற்களை பேசினால் நமக்கு வாய்க்கு ருசியான கனி இருக்கும்போது அதன் வாய்க்கு ருசியற்ற காயை தின்பதற்கு சமமாகுமே என்பதை உணர்ந்து நாம் அனைவரும் அனைவரிடமும் அன்பாய் நடந்து கொள்ள வேண்டும். நாம் தவறான ஒரு சொல் செய்தால் அது அவர்களுக்கு வருத்தமாக இருக்க வேண்டும். அதனால்தான் நாம் அனைவரும் அனைவரிடமும் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். நமது செல்ல பிராணிகளிடம் கூட நாம் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி என்று உறவினர்கள் அனைவரிடமும் நமது நண்பர்கள் அனைவரிடமும் அன்பாக பேச வேண்டும் என்பதை இத்திருக்குறள் உணர்த்துகிறது. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தழை. இவ்வுலகில் உள்ள அனைத்து செல்வங்களை விட செவி செல்வமே முதன்மையானது. அதாவது நாம் காதால் கேட்கும் செல்வம். இப்பொழுது நாம் ஒரு நிகழ்ச்சிக்கு செல்கிறோம் என்றால் அங்கு தலைவர்கள், பெரியவர்கள், சிறியவர்கள் என்று அவரவர் பேசுவார்கள். அதை நாம் காதால் கேட்க கொள்ள வேண்டும். அவர்கள் அதிலிருந்து நல்ல செய்திகள் எடுத்து நாம் அதை வாழ்வில் பின்பற்றி வாழ வேண்டும். அதை தான் காதால் கேட்கும் செவி செல்வம் என்று கூறுகிறார்கள். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒருவர் இவ்வுலகில் உயிர் வாழுகிறார்கள் என்றால் அவர்கள் கல்வியை விட அவர்களுக்கு ஒழுக்கமே முதன் முதன் அனைவருக்கும் முதன்மையான ஒரே ஒரு பண்பு என்றால் அது ஒழுக்கமே ஆகும். நாம் எங்கேயும் ஒழுக்கமாக இருக்க வேண்டும். கல்வியோடு ஒருவருக்கு ஒழுக்கமே முதன்மையானது. அதை உணர்ந்து நாம் அனைவரும் எங்கு சென்றாலும் ஒழுக்கமாக இருக்க வேண்டும். நாம் பள்ளிக்கு செல்கிறோம் என்றால் நாம் ஆடையை நாம் தோய்த்து போட வேண்டும். இதைதான் நாம் ஒழுக்கமாக இருக்க வேண்டும். நாம் அனைத்து செயல்கள் செய்யும் போது நாம் ஒழுக்கமாக அனைத்து செயல்களையும் செய்ய வேண்டும் என்பதை இத்திருக்குறள் நமக்கு உணர்த்துகிறது. எனக்கு என்னை கவர்ந்த திருக்குறள் என்ற தலைப்பில் பேச வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச் சங்கத்திற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி ஐயா, நன்றி அம்மா.